பாலில் வந்து rasagulla, panneer, இது ரவா லட்டு, அப்படி வெரைட்டிஸ் லைட்டர்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போக வந்து முளைக்கட்டிய தானியம்லாம் பண்ணோம். பாசிப்பயிறு, கடலை இதெல்லாம் முளைக்கட்டி அதை பேக்கெட் பண்ணி அதுகளுக்கு அதையும் ஸ்கூலுகளுக்கு டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். panneer வந்து அதிக அளவில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. கல்யாண வீடு, அப்புறம் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும், ஹோட்டல்ஸு, இப்படி எல்லா இடத்துக்கும் பன்னீரும் ரொம்ப சிறந்த அளவில் கொடுத்துட்ருக்கோம். எங்களுக்கு வந்து ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா rasagulla. இது இந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் இப்படி எல்லா இடத்துக்கும் அந்த பாக்ஸில் குட்டி குட்டி பாக்ஸில் போட்டு எங்களுக்கு கொடுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் Andal Alwarswamy. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக sruthi herbal Laboratories ஒரு கம்பெனி நடத்திட்டு வரேன். இப்போ இருபத்தஞ்சாவது வருஷம் செலிப்ரேஷனில் இருக்கோம். இந்த சில்வர் ஜூபிலியில் நம்ம எட்டாவது பேட்ச் அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம் தொழில் முனைவோர்களை. இன்னைக்கு இந்த எட்டாவது பேட்ச்ல நம்ம யாரை அறிமுகப்படுத்துகிறோன்னா சித்ரா அண்ட் கணேசன். அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃபாக வந்திருக்காங்க. அவங்க பிஸ்னஸை பற்றி பேசுறதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நானும் உங்களோட சேர்ந்து கேட்குறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் சித்ரா. நான் தேனி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். நாங்கள் வந்து பதினஞ்சு வருஷமாக வத்தல் வந்து காம்பு கிள்ளி அதை அதை வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு அனுப்பி பொள்ளாச்சி இப்படி எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சிட்ருக்கோம். இது போக வந்து புளியை வந்து கொட்டை இதெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து தோசை போட்டு அதுவும் வந்து கரூரில் எல்லா இடத்துலையும் அனுப்பிச்சிட்ருக்கோம். இது போக நம்மளுக்குன்னு ஒரு நேம் வேணும். இது வந்து அப்பாவோட பிஸ்னஸாக நாங்கள் டைஅப் பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்குன்னு ஒரு நேம் வேணும், அதை வந்து நம்ம ஆண்டர்பிரனர்ஷிப் காட்டணும் அப்படின்றதுக்காண்டி இப்போ எங்கள் ஊரில் வந்து பால் வந்து அதிகமாக கிடைக்கும். அதனால் பாலை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா பண்ணி பாலில் வந்து rasagulla, panneer, இது ரவா லட்டு, அப்படி வெரைட்டிஸ் லைட்டர்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போக இந்த இது ஸ்நாக்ஸ் எல்லாம் பிள்ளைகள்கிட்ட ஸ்நாக்ஸை கொடுத்து விடுவோம், ஸ்கூலுக்கு கொடுத்து விடுவோம். அவங்களாம் நல்லாயிருக்கு, அப்போ எங்களுக்கும் செஞ்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி ஸ்கூல் ஆர்டர்ஸ்லாம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது போக வந்து முளைக்கட்டிய தானம் தானியம்லாம் பண்ணோம். பாசிப்பயிறு, கடலை இதெல்லாம் முளைக்கட்டி அதை பேக்கெட் பண்ணி அதுகளுக்கு அதையும் ஸ்கூலுகளுக்கு டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம். panneer வந்து அதிக அளவில் சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. கல்யாண வீடு, அப்புறம் சின்ன சின்ன ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும், ஹோட்டல்ஸு, இப்படி எல்லா இடத்துக்கும் பன்னீரும் ரொம்ப சிறந்த அளவில் கொடுத்துட்ருக்கோம். எங்களுக்கு வந்து ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா rasagulla. நாங்கள் rasagulla வந்து மெயினாக எடுத்து பண்ணுறதுனால அது வந்து மிகவும் சிறப்பாக நல்லா போகுது. இது இந்த வளகாப்பு ஃபங்க்ஷன் இப்படி எல்லா இடத்துக்கும் அந்த பாக்ஸில் குட்டி குட்டி பாக்ஸில் போட்டு எங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க.
இந்த பால் பொருள் எடுத்ததுக்கு காரணமே வந்து நான் வந்து கிரிக்கெட் ஃபீல்டில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக இருந்தேன். அது ஒரு இருபது வருஷம் ஃபீல்டராக டிஸ்ட்ரிக்கு ஸ்டேட் லெவலில் இருந்தேன். அப்புறம் பன்னெண்டு வருஷம் கோச்சாக இருந்தேன், கிரிக்கெட் கோச்சாக இருந்தேன். அதில் வந்து ஒரு பையன் இப்போ வந்து செகண்ட் டிவிஷனாக தான் சென்னையில் வந்து ஹேமங் மதானி டீமுக்காரன். அந்த கால்சியம் வந்து கிரிக்கெட் பிளேயர் டிஸ்ட்ரிக்ட் தாண்டிட்டாலே காம்படிஷன் அதிகமாக இருக்கும். பன்னெண்டு மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணணும் வந்து. அதனால வந்து அதுக்கு வந்து போன் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக வேணும். அதனால தான் இந்த மில்க் ப்ராடக்ட்டே எடுத்தோம் நாங்கள்.
எடுத்து இப்போ நல்லா சிறந்த அளவில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னும் மேலும் எங்களுக்கு உங்களோட ஆதரவு எல்லாம் வேணும். அதனால தான் இந்த இடத்துல வந்து நாங்கள் உங்களுக்கு உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். ஆர்டர்ஸ் எவ்வளோ ஆர்டர்ஸ் வந்தாலும், panneer rasagulla எவ்வளோ ஆர்டர்ஸ் வந்தாலும் நாங்கள் பண்ணி கொடுக்க ரெடியாக இருக்கோம். என்னோடய நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க.
சித்ரா கணேஷ் வந்து மிக சிறப்பாக பேசினாங்க. அவங்க வந்து நியூ ஸ்டார்ட் அப், அதாவது ஸ்டார்ட் அப் ஸ்டார்ட் அப்னு நம்ம வந்து இன்ஸ்டால பார்த்துட்டு இருப்போம் ஸ்டார்ட் அப்னு சொல்லிட்டு. அது மாதிரி அவங்க வந்து நியூ ஸ்டார்ட் அப்பு நிறைய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு ப்ராடக்டாக வெளியில கொண்டு வர்றது இப்போதான் இல்லைங்களா
என்னோட நேமில் நான் கொண்டு வரணும் அப்படின்ட்டு ஆண்டாள், அது அருள்மிகு ஆண்டாள்ன்ற பேரில் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
அப்படின்றது பாருங்க, என் பேர்லயே ஆரம்பிச்சிருக்காங்களாம் கடைசியில்.
நாங்கள் பிறந்தது ஸ்ரீவில்லிபுத்தூர். நான் நான் பிறந்தது.
என்னை கல்யாணம் பண்ணி குடிச்சது ஸ்ரீவில்லிபுத்தூர். ஆனால் இந்த ஆண்டாள் அம்மா வந்து நம்ம மிகைப்படுத்தி காட்டணுன்றக்காண்டி அருள்மிகு ஆண்டாள் ஃபுட்ஸ்ன்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருக்கோம்.
வெரி குட். ஆ ம்
நாங்கள் ஆரம்பிச்சு ஒன் மந்த் தான் ஆகுது. எஃப்எஸ்ஐ வாங்கிட்டோம், எம்எஸ்எம் எம்எஸ்எம்இ வாங்கிட்டோம்.
Very good. அப்போது நான் வந்து பக்கத்தில் வந்து நிற்கும் போது தான் உங்களுக்கு சவுண்டே பெருசாக வருது பாருங்க. ஆ அப்போது அவங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்காரங்க மார்கழி மாதம் நல்லா ஆண்டாளை சேவிச்சுட்டு வந்துட்டு இந்த பிஸ்னஸை பற்றி பேச வந்திருக்காங்க. பார்த்துட்டு இருக்கவங்க இவங்க ப்ராடக்ட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட டீட்டெயில்ஸ் தரோம். தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ப்ராடக்டை அவங்கக்கிட்ட வாங்கிக்கிங்க. நன்றி.